ஏ அருண், என்னடா ஆச்சு?
எனக்கு fried rice வேணும்டா.
அதுக்கு என்னடா, வாடா fried rice செய்யலாம். இதுக்கு போய் அழுதுட்டு இருக்கு. அருண், போய் fried ரைஸுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் fried rice மசாலாலாம் போய் வாங்கிட்டு வா போ.
வாங்கிட்டு வந்துட்டேன்டா.
ஏ சூப்பர்ரா.
Hello guys, welcome to Jeevakarunya Jothi channel. இந்த சேனல்ல
Hi friends, hi hi.
வந்துட்டு அருண் ரொம்ப விரும்பி அடம் முடிச்சு கேட்டதுனால நம்ம fried rice இந்த தயார் பண்ணியிருக்கோம். இந்த fried rice செய்யறதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு கேரட் எடுத்திருக்கோம், அப்புறம் ஒரு 2 வெங்காயம், அதுக்கப்புறமேட்டு ஒரு கொஞ்சம் பீன்ஸ் எடுத்துருக்குறோம், அதுக்கப்புறமேட்டு மிளகா ஃப்ரெஷ்ஷாக நம்ம செடியிலேருந்து சீனி மிளகா எடுத்திருக்கோம், ஒரு 5-6 எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமேட்டு அரிசி கொஞ்சம் ஒரு படி அளவுக்கு, அப்புறம் அதுக்கப்புறம் fried rice, அப்புறம் எண்ணெய் பாக்கெட்டு, இதெல்லாம் எடுத்துருக்கோம். இதுதான் மெயினு, இதுதான் fried rice தூள். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இவனுக்காக தான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம். பாருங்க, ஒன்று வந்துட்டு இப்போ நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, கண்ணுக்கெல்லாம் இது யூஸ் பண்ண. நம்ம அதிகமாக கேரட்டு காய்கறிலாம் அதிகமாக சாப்பிட்ணும். கேரட் வந்து நல்லா பொடிசாக அரியணும். எந்த அளவுக்கு உங்களால் பொடிசாக அரிய முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக அரிஞ்சிக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக நீட்டு வாட்டத்தில் கட் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக இங்கே பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கோன்னு, அது அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும்.
எப்படா ரெடி ஆகும்? எனக்கு பசிக்குதுடா, சீக்கிரமா செய்டா.
அவசரப்படாத, இன்னும் காய்கறியும் வெட்டலை, பொறுமையாக தான் செய்ய முடியும், வெயிட் பண்ணு.
ஓகே.
கேரட்டை பாருங்க எவ்வளோ சின்ன சின்னதாக இருந்திருக்கும். நல்லா தண்ணியில் போட்டு இது பண்ணிக்கலாம். இதே பாருங்க, நல்லா தண்ணியில் போட்டு இருக்கு, அப்படியே அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பீன்ஸை கட் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா பீன்ஸையும் நல்லா பொடிசு பொடிசாக இருந்துச்சு, நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கணும்.
சொல்லு.
பாருங்க, பீன்ஸ் எல்லாம் நல்லா சரி சரின்னு அரிஞ்சிட்டு இருப்போம்.
பாருங்க, எல்லாத்தையும் வேக வேகமாக அரிஞ்சிட்டு இருக்கோம். இரு,
வாடி வானான்னு கூட இல்லை.
அரிசி பாருங்க, நம்ம இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்து அரிசிலாம் எடுத்து கழுவிக்கலாம் நம்ம. பாருங்க, கொட்டி டிங்கு இதோட நம்மள டிங்கு
இதான் நம்மளுடைய டிங்கு.
ரெண்டும் ரொம்ப சேட்டை பண்ணு.
ரெண்டு சேட்டை பண்ண சாப்பாடு செய்ய விடாம. பாருங்க, நல்லா கழுவி அலசி எடுத்துக்கலாம்.
இங்க பாருங்க, அந்த பிங்கு வந்துருச்சு படுக்க. நம்மளுக்கு என்ன
நல்லா நம்ம சுத்தமாக தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். அண்ணே, இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்துரும், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்து பாருங்க. நல்லா 2-3 தடவைக்கு நல்லாவே அலசி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா அலசி ஒரு 2-3 தடவைக்கிட்ட நல்லாவே நல்லா அலசிக்கலாம்.
என்னோட காற்று இப்படி அடிக்குது.
காற்று வேற ரொம்ப ஓவரா அடிக்குது, புயல் வருதுன்னு வேற சொல்லியிருக்காங்களா. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் நாங்கள் என்னென்ன காமெடி பண்ணுறோம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது பாருங்க, அரிசி நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் நல்லாவே ஊறட்டும். வெறுவடுப்புன்றது பாரம்பரியமாக பண்ணுறது. நாங்கள் இன்றைக்கி வெறுவடுப்பில் தான் சமைக்கிறோம். அடுப்பை நல்லா எரிய விட்டு ஓலை கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா ஓலை கொதிக்குது பாருங்க. வெறுவடுப்பில் சமைக்கிறது வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியம், மண், அதனால் நல்லா செஞ்சு சாப்பிட்லாம்.
பாருங்க, இப்போ நல்லா வெட்டிட்டு இருக்கோம்.
இப்போ அரியலாம் வாங்க. வெங்காயத்தை நல்லாவே பொடிசு பொடிசாக, அதை இப்போ எப்படி கேரட் அரிஞ்சோமோ அது மாதிரி நல்லா பொடிசாக அரிஞ்சிக்கணும். எந்த அளவுக்கு உங்களால் பொடிசாக அரிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லாவே பொடிசாக அரிஞ்சிக்கலாம். இப்போ அருணுக்கு பிடிச்சதை செய்கிறோன்றதுனால தலைவர் ரொம்ப குஷியாக இருக்கார். பாருங்க, வெங்காயத்தை மேல் தோல் எல்லாம் உரிச்சாச்சு. இப்போ நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல இதுக்கு பயன்படுது ஹெல்த்துக்கெலாம். இருதய நோயெல்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வெங்காயன்றது வந்துட்டு நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். அதனால் வெங்காயம் சாப்பிட்றத வந்துட்டு தவிர்க்காதீங்க, சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. எல்லா வெங்காயத்தையும் அரிஞ்சாச்சு. இப்போ நல்லா தனி எல்லாத்தையும் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ எங்கே போயிட்டுருக்காங்கன்னா தேக்கல் எடுக்க தான் போயிட்டுருக்காங்க. அவங்க எடுத்துகிட்டு வரட்டும்.
நீங்கள் வேறு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே அரிஞ்சு வச்சாச்சு. இனிமேட்டு சாதம் வடிச்சிட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்க, தண்ணி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம். ஏற்கனவே கொதிக்க வச்சு சுண்டி போச்சு. நல்லா உங்கள் சாதம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒலை கொதிச்சிருச்சு, நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட சாதம் வேகிற அளவுக்கு வேகட்டும். அது வரைக்கும் பிரேக். பாருங்க, சாதம்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்கு.
சோறை வடிக்கிறாரு பாருங்க நம்ம ஸ்டெஃப் மாஸ்டர்.
நல்லா
சுத்தம் பண்ணணும் டேய்.
தூக்காண்டா.
செத்த நேரம் சாப்பாடு இப்படியே இருக்கட்டும், நம்ம போய் நம்ம fried rice வேலையை பார்க்கலாம் வாங்க.
நம்ம கேமராமேனோடைய ஃபோட்டோவை உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னா இந்த வீடியோவுக்கு 10K likes வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவோம். ஒரு அடிக்கனமான கடாயை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா எண்ணெயை கட் பண்ணிக்கலாம். வானம் நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சூடா இருக்கு, கொஞ்சம் ஊத்துறா.
இப்போ வெங்காயத்தை அரிஞ்சு வச்சு இருக்கிறது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கணும். இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி இது ஒரு சீனி மிளகா வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். நீங்கள் சீனி மிளகா தான் போடணும்னு அவசியம் இல்லை, எந்த மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். ஒன்று போட்டுக்கலாம் அளவுக்கு ஏற்ற மாதிரி.
பாருங்க எப்படி
சாதம் வாங்க, இப்போ நம்ம காய்கறி எல்லாம் போட்டுடலாம்.
நறுக்கி வச்ச கேரட் பீன்ஸு.
நறுக்கி வச்ச கேரட் பீன்ஸ் எல்லாமே போடலாம்.
இந்த வாட்டர் சைட்லாம் அப்படியே வெளில போயிட்டு
நல்லா வதக்கிக்கணும் அந்த மாதிரி.
பொறுமையா பண்ணு.
பொறுமையாக சேர்த்து கீழே.
பாருங்க, காய்கறி இப்போ வேகணுன்றதுக்காக லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கோம். தூள் போட்டுக்கலாம். நல்லா இருக்கிற எல்லா தூளுமே போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம கம்ப்ளீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
இருக்காதீங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நாங்கள் வெள்ளை கலர் மசாலா வாங்கிட்டோம், அதனால கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுவே நீங்கள் சிவப்பு கலர் மசாலா வாங்கினீங்கன்னா அதுவே கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பாருங்க, இதெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இதை போட்டு கிளற. பாருங்க, இப்போ எல்லாருக்கும் சைடி ஊறுகாய்.
கொஞ்சமா கொஞ்சமா ஊறுகாய் சாப்பிட மாட்டேன், கொஞ்சமா போடு போடு போட்டு.
ஊறுகாய் வச்சாச்சு. பாருங்க, இப்போ எல்லாருக்கும் சைடி ஊறுகாய்.
கொஞ்சமா கொஞ்சமா ஊறுகாய் சாப்பிட மாட்டேன், கொஞ்சமா போடு போடு போட்டு.
ஊறுகாய் வச்சாச்சு. இன்னைக்கு கேட்ட fried rice ரெடி ஆயிடுச்சுடா. சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். 10K like வந்தால் கண்டிப்பாக கேமராமேனை காட்டுவோம். See you in next video. Bye. சாப்பாடு எப்படி இருந்தது?
சூப்பரா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மட்டும் சாப்பிடல, நம்ம வாயிலா ஜீவனுக்கு எல்லாம் தரோம். நம்ம நாய் பூனை எல்லாமே சாப்பிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாவம் அது எத்தனை நாள் சாப்பிட்லையோ, எத்தனை நாள் சாப்பிட்லையோ பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு. பாவம் எங்கேருந்து வந்ததுன்னே தெரில, எங்கள் கூட இப்போ அடிக்ட் ஆகிடுச்சு. இது பேர் ஜிம்மி. பாருங்கள் பாவம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்குன்னு.